Welcome to S R E C engineering classes. So தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ மெயின்ஸ்க்கான ஒரு ஃப்ரீ பேட்ச், ஒரு ஃப்ரீ கிளாஸஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். தொடர்ச்சியாக வந்து ஒரு இரண்டு டாபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ரோபோட்டிக்ஸ் பார்த்துருப்போம், and then atomics and nuclear ஃபிசிக்ஸை பற்றி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதனுடைய மூன்றாவது வகுப்பை தான் நம்ம இன்னைக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய எலக்ட்ரானியல் மற்றும் அதாவது மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு அப்படின்ற டாப்பிக்கை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி, இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஒவ்வொருத்தருடைய அதாவது ஒவ்வொரு டாபிக்ஸ்னுடைய சோர்ஸ் ஆஃப், அதாவது நம்மளுக்கு என்ன சொன்னால் the source where to study அப்படின்றது நமக்கு தேவை. ஸோ ரோபோட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக வந்து பள்ளி பாட புத்தகங்களில் மிக குறைவாக தான் நமக்கு இருக்கும். தென் அதை பற்றினா கூடுதல் தகவல் வேணும் அப்படின்னு பார்த்து நம்ம பொதுவாக செய்தித்தாள்கள் நியூஸ் பேப்பர்ஸில் பார்க்கலாம். தென் ஒவ்வொரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டினுடைய ஆர்டிகல்ஸ் நம்ம ரீட் பண்ணணும். தென் நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் இதை நம்ம பார்க்கணும். நம்ம இந்த மாதிரியான நம்மளுடைய பாட புத்தகத்தில் இருக்கக்கூடியதை இல்லாத டாபிக்ஸ் வந்து நம்ம அங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அட்டாமிக்ஸ் அண்ட் நியூக்ளியர் ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்டையராக நமக்கு வந்து ஸோ புக்ஸ்லேயே எல்லாமே கவர் ஆயிருக்கு எல்லாமே. அதே மாதிரி இந்த மூன்றாவது டாபிக்னு பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ப்ரீஃபான ஒரு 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 டாபிக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெல்த்தில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சிக்ஸ்த்துலேருந்து ஒரு பெருசாக நமக்கு எதுவும் சொல்லப்படலை, ரைட். அப்போது நமக்கு எங்கே சோர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஃபிசிக்ஸில் தான் மெயின் சோர்ஸு. டுவெல்த்து ஃபிசிக்ஸில் வால்யூம் டூவில் இருக்குது, இல்லை நியூ புக்கில் இருக்குது. அதே மாதிரி டுவெல்த்து ஃபிசிக்ஸ் வால்யூம் டூவில் டூ தௌசண்ட் செவன் எடிஷன் அதுலையா அதுலேயும் நம்ம பார்க்கலாம். டூ தௌசண்ட் செவன் எடிஷனும் இங்கே இருக்குது. சரி, அப்போது இது நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷனை பற்றின பேசிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப டீப்பாக பார்க்க முடியாது, எல்லாமே பேசிக்ஸ் மட்டும் தான் நம்ம கம்ப்ளீட்டாக லேர்ன் பண்ண போகிறோம். சரி, இப்போ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு எது டெவலப் ஆச்சு, கம்யூனிகேஷன் டெவலப் ஆச்சா இல்லை எலக்ட்ரானிக்ஸ் டெவலப் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம டெவலப் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் தான். அப்போ எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸை பற்றி நம்ம பார்க்கணும். ஏன்னா லிட்ரலி ஒரு டிவி நமக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ்லாம் சேர்ந்து தான் நமக்கு ஒரு ப்ராடக்டாக கிடைக்குது. Fridge, washing machine, televisions, mobile phones, gadgets எல்லாமே அதுக்குள்ளே ஒரு நம்ம ஒரு ப்ராடக்டாக நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்குள்ளே என்டையராக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் தான். அப்போ இந்த சாப்டரை ஃபஸ்ட் நம்ம ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னன்னா ஃபஸ்ட்டு எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸோடைய பேசிக் காம்பனன்ட்ஸ் நம்ம பார்க்கறோம். ரொம்ப டீப்பாக உள்ள போக முடியும். எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் லெவலில் நம்ம போக தேவையில்லை. ஸோ நம்மளுடைய பேசிக்ஸாக பள்ளி பாட புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்ற தெரிந்து கொண்டாலே நீங்கள் போதுமானதாக இந்த குரூப் த்ரீ மெயின்ஸில் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். சரி, அப்போது இந்த எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் நான் தெரிந்துக்கூடிய என்ன ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், எந்த ஒரு சாப்டர் நீங்கள் உள்ளே போனாலும் சரி, அது ஃபிசிக்ஸாக இருக்கட்டும் கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எந்த ஒரு பாடத்திட்டங்களுக்கு நீங்கள் உள்ளே போனாலும் முதல் கட்டமாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான ஒரு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அதனுடைய பேசிக்ஸ் தெரியாமல் உள்ளே போகக்கூடாது. ஏன்னா சில பேர் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒரு மக்கப்ஸ் எது கான்செப்ட்னு தெரியாமல் ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணியிருப்போம். பட் மெயின்ஸ்ன்ற லெவல் போகும்போது கம்ப்ளீட்டாக பேசிக்ஸ் தெரியாமல் நம்ம உள்ளே போகக்கூடாது. சரி, அப்போது இந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன தெரிஞ்சுக்கணும்? ஸோ எலக்ட்ரிக்கல், அதாவது டெஃபினேஷன் ஆஃப் எலக்ட்ரிக்கல் காம்பனன்ட்ஸ் அப்படின்னு தான் வந்திருக்கும். டெஃபினேஷன் ஆஃப் எலக்ட்ரிக்கல் காம்பனன்ட்ஸ் அப்படின்னு வந்திருக்கணும். சரி, அப்போது என்னென்ன காம்பனன்ட்ஸ் எனக்கு இருக்குது? உங்களுக்கு நிறைய தெரியும். உங்களுக்கு என்னது கண்டக்டர் அப்படின்னா என்னன்னு தெரியும். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். Conductor, resistor, then transistor, fuse, ஸ்விட்சு, இது மாதிரி வந்து நம்ம பேசிக்ஸாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு தான் நம்ம அடுத்த டாபிக் என்ன அப்படின்றத நம்ம லேர்ன் பண்ணணும். ஸோ அப்போ வந்து what is the fundamental of electrical electronic components அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் ஆரம்பத்தில். சார், அப்படி ஆரம்பத்தில் நமக்கு என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கணும். இதில் இல்லாததையும் நம்ம கூடுதலாக பார்த்து தான் ஆகணும். இதுதான் நம்மளுடைய எந்த வகுப்புல நம்ம பார்க்க போகிறோம். சரி, அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும், ரெசிஸ்டர்ஸை பற்றி பார்க்கணும். டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். இன்டகிரேட்டட் சர்க்கியூட் ஐசி, அது நம்ம சிப்ஸை நீங்கள் பயன்படுத்தணும். தென் ஆப்ரேஷனல் ஆம்பிளிஃபயர்ஸ் பற்றி பார்க்கணும். நெக்ஸ்ட் டிஸ்பிளேஸ். இதை ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த என்டையர் காம்பனன்ட்ஸோடைய ஃபங்க்ஷன்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாமே ரீடிங்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேஸ் இதில் நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கெப்பாசிட்டர்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஃபியூஸ் பற்றி பார்க்கணும். இது எல்லாத்தையும் பார்க்கணும் நம்ம. டயோட்ஸ், அதில் தான் நம்ம பிஎன் ஜங்ஷன்ஸ் டயோட்லாம் பார்க்கணும். நம்ம ட்ரைசிஸ்டர்ஸ் ஓகே பார்க்கணும், ட்ரைசிஸ்டர்ஸ் பார்க்கணும், கனெக்டர்ஸ் பார்க்கணும், இண்டக்டர்ஸ் பார்க்கணும், டிரான்சிஸ்டர்ஸை பார்க்கணும், ஸ்விட்சு பார்க்கணும், சென்சார்ஸ் அண்டு பவர் சப்ளைஸ். இது அனைத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், லேர்ன் பண்ணணும். அப்போ இதை நம்ம லேர்ன் பண்ணிட்டாலே பின்னாடி வரக்கூடிய எந்த ஒரு பிரீஃப் டாப்பிக்கும் உங்களுக்கு ஈஸியாக அப்சர்வேஷன் ஆகும். அப்போது டயோடுன்னு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா பின்னாடி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய டயோடுன்ற வார்த்தை எங்கே எதை பற்றி பேசினாலும் உங்களுக்கு அது புரியாது. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பேசிக் காம்பனன்ட்ஸோடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்றத நாம் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் இப்போ? எஸ், அதுக்கு முன்னாடி காம்பனன்ட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் நம்ம எடுத்துக்கும் போது அதில் இரண்டு வகைகள் இருக்குது. ஒன்று பேசிவ் காம்பனன்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் காம்பனன்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, what is sir passive, what is the active அப்படின்றது ரெண்டு விதமான விஷயம். ஒரு காம்பனன்ட்ஸ் ஓனா பவரை ஜென்ரேட் பண்ணுது இன் சர்க்கியூட்லேயே, அதான் சொல்லியிருக்காங்க components that can generate power in the circuit. ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட்ல, ஆக்சுவலி சர்க்கியூட் அப்படின்றத பார்த்தா சிம்பிள் சர்க்கியூட் நம்ம எடுத்துப்போம். ஒரு சிம்பிள் சர்க்கியூட் எப்படி இருக்கும் பாருங்க. சிம்பிள் சர்க்கியூட், ஒரு நிமிஷம். சிம்பிள் சர்க்கியூட், ஒரு சிம்பிள் சர்க்கியூட் எப்படி இருக்கலாம் பாருங்க. ஸோ இந்த இடத்துல என்ன இருக்கலாம், நமக்கு ஒரு கெப்பாசிட்டர் இருக்கலாம். ஓகே, இந்த இடத்துல ஒரு பல்ப் இருக்கலாம், இங்கே ஒரு பேட்ரி. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைரெக்டாக கனெக்ட் பண்ணிடணும். இந்த இடத்துல ஃபியூஸ் சுவிட்ச் வேணும் இல்லையா, சுவிட்ச் இருக்கணும். சுவிட்ச் நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். ஒரு சுவிட்ச், இது சுவிட்ச், இது பேட்ரி, ப்ளஸ்ஸு மைனஸ், இது கரண்ட் ஃப்ளோயிங், இது பேட்ரி கரண்ட் ஃப்ளோ ஆகிட்டு. ஓகே, இப்போ பார்த்த உடனே இது வந்து ஓப்பன் சர்க்கியூட்டா அல்லது க்ளோஸ்ட் சர்க்கியூட்டா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சார் எப்படி சார் பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிக்கலான்னு பாருங்க. இப்போ இந்த இடத்துல எனக்கு போகக்கூடிய சர்க்கியூட்ஸ் வந்து எனக்கு ஓப்பன் இருக்கு. இது ஓப்பன் ஓப்பன் சர்க்கியூட் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை கரண்ட் எனக்கு என்ன அது ஃப்ளோ ஆகணும்னு அர்த்தம். அப்போ பல்பு நமக்கு இங்கே எரியணும். இப்போது இந்த மாதிரி உங்களுக்கு சிம்பிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸை பொறுத்த வரைக்குமே இந்த சிம்பிள்ஸ் ரொம்ப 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 முக்கியம். சரி, ஸோ பார்த்தோன்னே என்ன கண்டுபிடிக்கணும் முதல்ல, சார் இது ஓப்பன் சர்க்கியூட்டா அல்லது க்ளோஸ்டு சர்க்கியூட்டா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். It is a open circuit அப்படின்றது எனக்கு என்ன இருக்கும், சுவிட்ச் எனக்கு ஆஃப்ல இருக்குது அப்படின்றது அர்த்தம். சரி, இன்கேஸ் எனக்கு வந்து இந்த சுவிட்ச் இப்போ எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கு, சுவிட்ச் is closed, சுவிட்ச் is closed. அப்புறம் என்ன ஆகும், பல்பு எனக்கு எரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் பேசிக், இது நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்கும். It is a closed circuit. இப்போ க்ளோஸ்டு சர்க்கியூட் அப்படின்னா சர்க்கியூட் is on. அப்போ எனக்கு கரண்ட்டு கண்டினியூஸாக ஃப்ளோயிங்கில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த மாதிரி ஒரு மின் சுற்றுன்னு சொல்லுவோம். திறந்த வெளி சுற்று, மூடிய சுற்று அப்படின்னு நம்ம ரெண்டு வகை சுற்று. சுற்று அப்படின்றதே சர்க்கியூட். நான் போட்டிருக்கிறது ஒரு சிம்பிள் சர்க்கியூட். சரி, இப்போ ஒரு மின் சுற்றுல ஒரு காம்போனன்ட், ஒரு காம்போனண்ட்டால பவரை ஜென்ரேட் பண்ண முடியுதெல்லாம் அது எல்லாமே ஆக்டிவ், இது எல்லாமே ஆக்டிவ் காம்பனன்ட்ஸ். ஒரு சர்க்கியூட்டில் ஒரு காம்பனண்டால் பவரை ஜென்ரேட் பண்ண முடியுது அப்படின்னா it is a active component. இதுவே ஒரு சர்க்கியூட்டில் அந்த காம்பனண்டால் பவரை ஜென்ரேட் பண்ண முடியல, can't able to generate a power in a circuit அப்படின்னா it is a passive. அப்போது இந்த ஃபங்க்ஷனை வச்சு பேஸ்ட் ஆன் this function நம்ம காம்பனண்ட்டை ரெண்டு வகையாக ஸ்பிளிட் பண்ணிக்கலாம். ஒன்று ஆக்டிவ் எலக்ட்ரானிக் காம்பனண்ட் அப்படின்னு பண்ணலாம், இன்னொன்று பாசிவ் எலக்ட்ரானிக் காம்பனண்ட் அப்படின்னு சொல்லி பிரிச்சிடலாம். இப்போ ஆக்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம டிரான்சிஸ்டர் இதெல்லாம் வந்து நான் படிப்போம் பின்னாடி, what is டிரான்சிஸ்டர்னு படிப்போம். நெக்ஸ்ட் மோஸ்ஃபெட் அப்படின்னா இது நமக்கு அந்தளவுக்கு கூடுதலாக நமக்கு இல்லை, பட் இருந்தாலும் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், what is the active electronic காம்பனன்ட்ஸ்னு தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஆம்பிளிஃபையர், லாஜிக் கேட்ஸ் படிப்போம், நேண்டு நார் எல்லா கேட்டும் படிப்போம் லாஸ்டில். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு active electronic components, transistor, amplifier, logic gates, இதெல்லாமே ஆக்டிவ் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ். அப்படின்னா can be able to generate a power, can generate a power in a circuit. Okay, what is a passive electronic component பாருங்க, ரெசிஸ்டார்ஸ், கெப்பாசிட்டர்ஸ், இதெல்லாம் நம்ம இண்டிவிஜுவலாக லேர்ன் பண்ணணும். நெக்ஸ்ட் சென்சார்ஸ் அண்டு இண்டக்டர், இது எல்லாமே நமக்கு என்னது பாசிவ் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ். அப்போ based on its function the electronic components can be divided into the two parts. One is active, another is a passive. Active is the can be able to generate a power in a circuit. Passive is the can't able to generate a power in a circuit. That's all. இதுதான் ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். இது தெரிஞ்சாதான் அடுத்து நமக்கு காம்பனன்ட்ஸ் என்ன அப்படின்றது கிளாரிஃபை ஆகும். இதை கூட கொஷின்ஸை நமக்கு குரூப் டூ ஏல கேட்கலாம். ஒரு நான்கு வார்த்தைகளை கொடுத்துட்டு option A, option B, option C, option D இப்படி கொடுத்துட்டு இதில் ஆட் வேர்டு அப்படின்னு ஒன்று கொடுக்கலாம். Find out the odd word, பொருந்தாதை ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டைப்பில் நமக்கு என்ன பண்ணலாம், கொஷின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரி, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் லைன் பை லைனாக what is ரெசிஸ்டார்ஸ்னால் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டார், மின்தடை. ஓகே, இதில் நிறைய ஓட்ஸ் இருக்குது, வாட்ஸ் இருக்குது, நமக்கு நிறைய சொல்லலாம். டென், டுவெல், ஃபிஃப்டீன் அப்படின்னு நம்ம நிறைய சொல்ல முடியும். இப்போ ரெசிஸ்ட் அப்படின்றது தடை. அப்போது ஒரு சர்க்கியூட்டில் எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் கரண்ட் உள்ளே போகணும் அல்லது எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் வோல்டேஜ் உள்ளே போகணும் அப்படின்றத முடிவு செய்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டார்ஸ் தான். Is the resistor. சரி, அப்போ ரெசிஸ்டார் அப்படின்றது என்ன? Is a passive. Resistor is a passive component. இதால் என்ன பண்ண முடியாது, ஒரு கரண்ட்டை, ஒரு எலக்ட்ரிசிட்டி, ஒரு பவரை ஜென்ரேட் பண்ண முடியாது. அப்போது ஒரு சர்க்கியூட்டில் எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் கரண்ட்டு உள்ளே போகணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டார் தான். ஸோ ரெசிஸ்டார் அப்படின்றது சர்க்கியூட்டோடைய ஒரு முக்கிய அங்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு தெரிஞ்சால் போதும். இது தெரிஞ்சால் போதும். இதை தாண்டி டீப்பெல்லாம் உள்ளே போக மாட்டாங்க.
ஸோ சர்க்கியூட்டில் வந்து நமக்கு கூடுதலாக நிறைய விஷயம் பார்க்கணும். சர்க்கியூட்டில் தான் நமக்கு வந்து இந்த circuit in series, circuit in parallel நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஒரு சர்க்கியூட் சீரியஸாக இல்லை பேரலல், இந்த சர்க்கியூட் சீரியஸ்க்கும் பேரலலுக்கும் என்ன மாதிரி டெஃபினேஷன்ஸ் இருக்குது, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். சரி, நெக்ஸ்ட் கெப்பாசிட்டர்ஸ். கெப்பாசிட்டர்ஸ் வேலை என்ன? கெப்பாசிட்டர் மெயின் வேலையே வந்து பார்த்தீங்கன்னா it is a stores energy form. ஆக்சுவலாக ஸ்டோர் எனர்ஜி ஃபார்ம் இதில் வந்து ரெண்டு இருக்குது. ஸ்டோர்ஸ் எனர்ஜிலே ஒன்று, இது normal stores energy in electrical charge charge okay charge அதாவது வரக்கூடிய மின் ஆற்றல்களை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்ன? மின் தேக்கி, அதாவது that's a capacitor அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் இதை நம்ம என்ன சொல்லலாம்? It's active component அப்படின்னு கூட சொல்லுவோம். Active component, active component. Okay, இதுவே இன்னொன்று இருக்கு. ஒரு எலக்ட்ரிக் எனர்ஜியை ஸ்டோர் பண்ணோம், அது in the field of magnetic field, magnetic field store பண்ணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன காம்பனண்ட் முக்கியம்? அது ரெசிஸ்டர்னா என்ன? ஒரு சர்க்கியூட்டில் எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் கரண்ட் உள்ளே வரணுன்றதை முடிவு பண்ணுறது யாருன்னா ரெசிஸ்டர்ஸ். கெப்பாசிட்டர் அப்படின்றது வேலைன்னா வரக்கூடிய எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி வைக்கணும், இது அதோட வேலை. That is a capacitor. Okay okay next inductor ரொம்ப ரொம்ப முக்கியம். சேமஸ் அதே விஷயம் தான். It is a passive electric component. Is a passive மின் தூண்டி நம்ம சொல்லுவோம். மின் மின் தூண்டி, பாசிவ் எலக்ட்ரிக்கல் காம்பனண்ட். இதுவும் அதோட கண்டக்டர், அதாவது கெப்பாசிட்டர் இண்டக்டர் ஒன்று தான். Same as stores the energy, same as stores the energy. இந்த எனர்ஜி அப்படின்றது சார்ஜ் டைப்பில் கிடையாது, சார்ஜ் டைப்பில் கிடையாது. It is based on the magnetic field. Store in the field type of store in the type of magnetic field அப்படின்ற டைப்பில் என்ன பண்ணோம், நமக்கு ஸ்டோரேஜ் பண்ணோம். இது ரொம்ப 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 முக்கியம். What is difference between capacitor and inductor? இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க எப்போதுமே. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். What is the difference between the conductor and then sorry capacitor and then inductor? Okay, ரொம்ப பேசிக்ஸ் தான் பார்க்குறோம். இந்த பேசிக்ஸ் இதெல்லாம் பார்க்கணுமான்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் பின்னாடி போகக்கூடிய, ஸோ ப்ரீஃபாக போகும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்தடுத்து உங்களுக்கு குழப்பங்கள் இருக்குது. அதனால கண்டிப்பாக பேசிக்ஸ் தெரியாமல் உள்ளே போகக்கூடாது, எஸ்பெஷலி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் அவ்வளோ தூரம் நம்ம எல்லாருமே ஒரு ஸ்ட்ராங் இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. எல்லாருக்குமே இந்த குரூப் த்ரீ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங், எல்லாருமே ஒரு தெளிவு, ஒரு பயம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியாக இருக்குது, இன்னொன்று இந்த ரீசனிங் அப்படின்ற ஒரு சிலபஸாக டைப் ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். ஸோ அதனால் சை சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் எல்லாமே பேஸ் தெரியாமல் நம்ம உள்ளே போகக்கூடாது. நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர். டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்றது it's a kind of device, it's a device அப்படின்னு நமக்கு தெரியும். சரி, ஸோ ஒரு வேலை என்ன?
Voltage from low voltage to high voltage அதான் சொல்லியிருப்பாங்க. So it is electrical device transfer the alternating current one circuit to the another. சரிங்களா? அப்போ என்னது, ஒரு லோ வோல்டேஜை ஹை வோல்டேஜாக நம்ம என்ன பண்ணலாம், கன்வெர்ட் பண்ணலாம். ஹை வோல்டேஜை லோ வோல்டேஜாக கன்வெர்ட் பண்ணலாம். சரி, இதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியணும்னா, முதல்ல கரண்ட்னா என்ன, சார்ஜ் அப்படின்னா என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரி, இது தெரியறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியணும்னா, what is conductor, what is conductor, கடத்தி அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரி, கடத்தி அப்படின்றது ஒரு மின்சாரத்தை கடத்தக்கூடிய எந்த ஒரு பொருளையும் நாம் கடத்தி என்று சொல்லலாம். அப்போ எந்த ஒரு கடத்தியுமே நூறு சதவீதத்தை மின்சாரத்தை கடத்துமானா கண்டிப்பாக கடத்தவே கடத்தாது. அதில் ஒரு ஒரு பார்ஷியல் அமௌண்ட் ஆஃப் பர்சன்டேஜ் என்ன பண்ணும், ரெசிஸ்ட் பண்ணும். பண்ணாது மின் தடையை ஏற்காது, ரெசிஸ்ட் பண்ணும். அதுதான் நமக்கு என்ன ஆகும், ஹீட்டிங் எஃபெக்டாக மாறும். அதுதான் என்ன ஆகும், நமக்கு ஹீட்டாக கன்வெர்ட் ஆகும். சரி, அப்போ நமக்கு தெரிஞ்ச நார்மலான கமர்ஷியலாக பயன்படுத்தக்கூடியது அலுமினியம், அப்புறம் கோல்டு, தென் அயனு, காப்பர். இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவாக நமக்கு வந்து கண்டக்டர் அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் பயன்படுத்துறது பார்த்தோம்னா இந்த அலுமினியம் அண்டு காப்பர் அப்படின்றத நம்ம பயன்படுத்துவோம். சரி, இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தோம்னா, what is a charge, what is a current அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, சார்ஜ் அண்ட் கரண்ட் அப்படின்றத பாருங்க. ஸோ பொதுவாக வந்து இது வந்து நமக்கு ஒரு காப்பர் ஒயர், ஓகேவா? இது வந்து நமக்கு ஒரு காப்பர் ஒயர், ஓகே, இல்லை எந்த டவுட்டும் நமக்கு கிடையாது. பட் இல்லை என்னன்னா, இது எனக்கு சார்ஜ், எது எனக்கு கரண்ட் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். சரி, எனக்கு ஒரு கண்டக்டரில், அதாவது எலக்ட்ரான் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போயிட்டு இருக்கக்கூடிய கண்டக்டரில் எல்லாமே எனக்கு புரோட்டான்ஸ் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, எலக்ட்ரான் ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய அனைத்துமே எனக்கு என்னது, புரோட்டான் சொல்கிறாங்க. It is a conventional current. புரோட்டான்களின் ஓட்டத்தை என்ன சொல்கிறாங்க, it is a conventional current அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ எலக்ட்ரான் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் போயிட்டு இருக்கிறது எதுவுமே புரோட்டான் கிடையாது, போயிட்டு இருக்கிறது எல்லாமே என்னது, எலக்ட்ரான். போயிட்டு இருக்கிறது எல்லாமே எலக்ட்ரான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதுதான் என்ன சொல்றாங்க, எலக்ட்ரிக் கரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Is a electric current or electron current அப்படின்றது டெஃபினேஷனாக இருக்கும். எலக்ட்ரான் கரண்ட் அப்படின்றது எனக்கு மீனிங் ஆகும். சரிங்க, இப்போ எனக்கு எது சார்ஜு, எது கரண்ட்? இப்போது எனக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எலக்ட்ரான் இருக்குது, ஓகேங்களா? ஒரு கண்டக்டர் எல்லா இடத்துலையும் எல்லா கண்டக்டர்லையுமே எனக்கு என்ன இருக்கும், எலக்ட்ரான்ஸ் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஓகே, இந்த எலக்ட்ரான் ரெஸ்ட்ல இருந்துச்சுன்னா, இந்த எலக்ட்ரான் எனக்கு ரெஸ்ட்ல இருந்தால் அது பேர் சார்ஜ், நிலையாக இருந்தால் அது பேர் சார்ஜ்னு சொல்லுவோம். மின் நூட்டம். சார்ஜ் அப்படின்னா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, மின் நூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதே ஒரு எலக்ட்ரான் மோஷன்ல இருந்துச்சுன்னா, அதாவது இயக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா it is a current. சரி, ஒரு எலக்ட்ரான் வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகுமா? நார்மலைஸ்டு இயல்பாகவே மூவ் ஆகுமா? இயல்பாக அது மூவ் ஆகாது, இயல்பாகவே அது இயக்கத்தில் ஈடுபடாது. சரி, அதை எப்படி இயக்கத்தில் ஈடுபட வைக்கலாம்? அதுக்கு தான் நம்ம என்ன கொடுக்கணும்? வோல்டேஜ் கொடுக்கணும். சரி, இந்த வோல்டேஜை இங்கே யார் கொடுக்க போகிறான்னா பேட்ரி. யார் கொடுக்க போகிறா? பேட்ரி கொடுக்க போகிறாங்க. சரி, இது வந்து ஒரு நார்மலான ஒரு சர்க்கியூட்டுக்கு இந்த பேட்டரி பயன்படுத்தலாம். ஒரு பெரிய ஹியூஜான ஒரு சிட்டிக்கு, ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி பேட்டரி வச்சு நம்ம கொடுக்க முடியாது முடியாது. அதுக்கு தான் நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்? டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்றத பயன்படுத்துகிறோம். டிரான்ஸ்ஃபார்மரோட வேலை என்ன? ரெஸ்ட்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரானை மோஷன்ல ஏற்படுத்தணும். அப்போது அந்த எலக்ட்ரான் மூவ்மெண்ட் ஆனால் தான் நமக்கு என்ன ஆகுது? கரண்ட் அப்படின்ற விஷயமா நமக்கு கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போ எது சார்ஜ் எது கரண்ட் அப்படின்றது நமக்கு தெளிவடையணும். அது தெளிவடைந்தால் மட்டுமே தான் பின்னாடி வோல்டேஜ் அப்படின்றது புரியும். இப்போ வோல்டேஜோடைய வேலை என்னன்னா, ரெஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானை மோஷன்ல இயக்கத்துக்கு கொண்டு வரணும். அந்த இயக்கத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு டிவைஸ் தான் நமக்கு என்னது? பேட்ரி. சரிங்களா? அதை நம்ம ஒரு பெரிதளவாக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் அது டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்றது நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை ஒரு லோ வோல்டேஜ்லேருந்து ஹை வோல்டேஜுக்கும் நம்ம டிரான்ஸ்ஃபரைஸ் பண்ணலாம், ஹை வோல்டேஜ்லேருந்து லோ வோல்டேஜுக்கும் நம்ம டிரான்ஸ்ஃபரைஸ் பண்ணலாம். இதை நாம் வந்து அடுத்து வரக்கூடிய வகுப்புல நம்ம என்னது பெரிதாக ப்ரீஃபாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்ப்போம். நம்ம எல்லாமே பேசிக்ஸ் மட்டும் தான் இப்போ கம்ப்ளீட்டாக என்டையராக நம்ம வெறும் பேசிக்ஸ் மட்டும் தான் பார்க்குறோம். ஒரு டீப்பாக நம்ம கொண்டு போக கிடையாது. எல்லாத்துலேயுமே பேசிக்ஸ் வருஷம் இன்ட்ரடக்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, அடுத்தது ஃபியூஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இன்னைக்கு ஆரம்பத்தில் ஃபியூஸ்ன்னு உங்களுக்கு இருந்துச்சு இல்லையா? ஃபியூஸுன்றது இப்படி இருக்கும் இல்லையா? ஃபியூஸுன்றது இப்படி இருக்கும். இப்போ பார்த்துருப்போம், நம்மளுடைய வீடுகளில் எல்லாத்துலேயுமே இருக்கும். இந்த ஹை மெல்டிங் பாயிண்ட் ஒயர் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. Nichrome, nickel plus chromium wire இருக்கும். சரிங்களா? இதுக்கு ஆல்டர்னேட்டாக இன்னைக்கு வந்தால் தான் எம்சிபின்னு சொல்லக்கூடிய அடுத்த ஒரு device, M C P, miniature circuit breaker அப்படின்னு சொல்லுவோம். Miniature miniature circuit breaker. Circuit பிரேக்கர்னு ஒன்றும் கிடையாது. இதுமாரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட்ஸும் ஒரு குறிப்பிட்ட வாட்ஸில் தான் மேக் பண்ணியிருப்பாங்க. ஒரு வாஷிங் மிஷின்னா அதுக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் கரண்ட் தான் உள்ளே போகணும். ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குன்னா இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் கரண்ட் தான் உள்ளே போகணும். ஒரு மிக்சி இருக்குன்னா இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் கரண்ட் தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அது மேக் பண்ணும் போதே அப்படி தான் மேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளுடைய வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அதை மேக் பண்ணி தான் உள்ள சப்ளை வரும். சரி, உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு ஹை அமௌண்ட் ஆஃப் கரண்ட் உள்ளே வருது, ஒரு ஹை அமௌண்ட் ஆஃப் வோல்டேஜ் உள்ளே வருதுன்னா ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும்? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட்ஸுமே சட்டனாக பிரேக்கேஜ் ஆகிடும். சரி, இந்த பிரேக்கேஜை தடுக்கிறது தான் யாருடைய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூஸோட வேலை. அப்போது வரக்கூடிய உச்சபட்சமான மின்னோட்டங்களை தடுத்து நிறுத்தி உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய உபகரணங்களை பாதுகாக்கிறது தான் யாரோட வேலை? ஃபியூஸோட வேலை. இதுதான் ஆரம்பத்தில் ஃபியூஸ்ன்னு இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து செராமிக் மெட்டீரியல். இது வந்து என்ன சொல்லுவோம்? இது வந்து செராமிக் மெட்டீரியலு. ஸோ இந்த இடத்துல ஒரு ஹை மெல்டிங் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருப்போம்.
சரிங்களா? ஸோ அதிகமான கரண்ட் வரும்போது என்ன ஆகும், டக்குன்னு பிரேக்கேஜ் ஆகிடும், உள்ள இருக்கிற ஆட்டோமேட்டிக் எல்லாமே ஷட் டவுன் ஆகிடும். ஸோ இது வந்து நமக்கு என்ன, அது கமர்ஷியல் பர்பஸ்க்காக என்ன பண்ணியிருப்பாங்க, டிசைன் பண்ணியிருப்பாங்க மினியாச்சூர் சர்க்கியூட் பிரேக்கர். இந்த சர்க்கியூட் பிரேக்கர்லேயே ஒன்று ஆட்டோமேட்டிக் இருக்குது, என்ன ஒன்று செமி ஆட்டோமேட்டிக், ரெண்டுமே இருக்குது. இப்போது ஆட்டோமேட்டிக்கு செமி ஆட்டோமேட்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ ஹை கரண்ட் உள்ள வரதும் ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும், அந்த சுவிட்ச் ஆட்டோமேட்டிக் டவுன் ஆகிடும், சுவிட்சு டவுன் ஆகிடும். அப்புறம் நம்ம மேனுவலாக என்ன பண்ணணும், போயிட்டு புல் பண்ணி மேலே தூக்கி விட்டணும். இது நம்ம என்ன சொல்லுவோம்னா செமி ஆட்டோமேட்டிக். இதுவே ஆட்டோமேட்டிக்னா அந்த கரண்ட் நமக்கு நார்மலைஸ் ஆனதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும், மீண்டும் புல் ஆகி ஆட்டோமேட்டிக் கரண்ட் நமக்கு ரெசிஸ்ட் ஆகிடும், மீண்டும் ரெஸ்யூம் ஆகிடும், நமக்கு திருப்பி கரண்ட்டு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். ஸோ இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், மினியாச்சூர் சர்க்கியூட் பிரேக்கர். ஸோ ஒன்று ஒன்று நம்ம எடுக்கும்போது ரொம்ப விரிவாக பார்க்க முடியும். ஸோ நம்ம கிட்ட அடுத்தடுத்து நம்ம பார்க்கும்போது ரொம்ப டிஃபாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் மட்டும் பார்ப்போம். ஃபியூஸை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான், to protect electrical circuits from a too much current. அதிகபட்சமான கரண்ட்லேருந்து தடுப்பதான் இந்த ஃபியூஸோட முக்கியமான ஒரு. அதனால இது என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஒரு பாதுகாப்பு உபகரணங்கள்னு சொல்லுவாங்க கூடிய இது வந்து ஒரு சேஃப்டி டிவைஸ் தான். இது வந்து இறுதிக்கட்டமாக பயன்படுத்தக்கூடியது. இதுக்கு வந்து ஒரு மேஜர் ரோல் அப்படின்றது கிடையாது. கரெக்டாக அந்த எலக்ட்ரிக் காம்பவுண்ட் சரியான முறையில் இயங்கணும்னா ஃபியூஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப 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 முக்கியம். சரி, அடுத்தது டிரான்சிஸ்டர்ஸ். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. பட் இது ஒரு செமிகண்டக்டர் டிவைஸ், குறை கடத்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த டிரான்சிஸ்டரோட முக்கியமான பணி என்னன்னு பார்த்தோம்னா எலக்ட்ரிக் சிக்னல்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ எங்கெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஸ்மால் இன்புட் கரண்ட் வருதோ அந்த இடத்த ஆம்பிளிஃபை பண்ணி ஒரு லார்ஜ் இம் அவுட்புட் கரண்ட்டை கொண்டு வர வைக்கணும். அப்போ இது ஒரு டிரான்சிஸ்டர் அப்படின்னா டிரான்சிஷன். டிரான்சிஸ்டர் அப்படின்றது என்ன சொல்றோம், டிரான்சிஷன். டிரான்சிஷன் அப்படின்றது எனக்கு வந்து எங்கெல்லாம் ஒரு லோயர் எனர்ஜி லெவல் இருக்கோ, லோயர் அமௌண்ட் ஆஃப் கரண்ட் இருக்கோ, அதை வந்து ஹையர் அமௌண்ட் கரண்ட்டுக்கு கொண்டு வரணும். இந்த லோயர் இன்புட்டை அவுட்புட்டில் வரும்போது அதிகப்படுத்தி கொடுக்கணும். இதுதான் டிரான்சிஸ்டரோட முக்கியமான பணி. ஸோ இது எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டில் பொதுவாக நடக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல்ஸ் ஆம்பிளிஃபை பண்ணணும். அப்போது எக்ஸாம்பிள் வந்து நமக்கு நமக்கு வந்து நெட்ஒர்க் சிக்னல் இருக்கு இல்லையா? இப்போ எங்கெல்லாம் வந்து லோ சிக்னல்ஸ் இருக்கோ அந்த லோ சிக்னல்ஸை ப்ராட்காஸ்ட் பண்ணி ஹை லெவலில் கொடுக்கணும். ப்ராட்காஸ்ட் பண்ணி ஒரு ஹை லெவலில் கொடுக்குறது அதோட வேலை, டிரான்சிஸ்டர் அப்படின்றதுடைய முக்கியமான வேலை. ஓகே, நெக்ஸ்ட் ஐசின்னு சொல்லக்கூடிய இன்டகிரேட்டட் சர்க்கியூட். இந்த இன்டகிரேட்டட் சர்க்கியூட்ன்றது எல்லா காம்பனன்ட்ஸுமே ஒரே இணைப்பில் கொண்டு வந்து தான் நம்ம என்ன சொல்லுவோம், இன்டகிரேட்டட் சர்க்கியூட்னு சொல்லக்கூடிய I C. It is also an electronic device. இந்த ஐசிக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. என்னது பார்த்தீங்கன்னா it is a interconnected component சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, டிரான்சிஸ்டர், ரெசிஸ்டர்ஸ், கெப்பாசிட்டர்ஸ், இது எல்லாத்தையுமே ஒரே பகுதிக்குள்ளே இணைக்கப்பட்ட ஒரு சிறிய இன்டெகிரே ஐசி தான் என்ன சொல்லுவோம், ஒரு சிப், ஐசிஸ் ஆல்சோ சிப்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ஸ்மால் லெவலில் இருக்குது, மீடியம் லெவல், மேக்ரோ லெவல், நிறைய லெவலில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதை நம்ம பின்னாடி நம்ம லேர்ன் பண்ணுவோம். இப்போ ஐசி அப்படின்றது வேலைன்னா இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ்லாம் பயன்படுத்தாமல் ஒரே காம்பனன்ட்ஸாக பயன்படுத்துவதற்காக ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காக ரெடி பண்ணதான் இந்த ஐசின்னு சொல்லக்கூடிய integrated circuit. It is also known as be a semiconductor device. So it is a ஒரு ஸ்மால் எலக்ட்ரானிக் டிவைஸ் தான். ஸோ சின்ன மைக்ரோ காம்பனன்ட்ஸை ஒன்றா மெர்ஜ் பண்ணி ஒரு சிங்கிள் டிவைஸாக மாற்றினது இந்த I C. It is also known as be a micro chips and chips. Okay, இதனுடைய கண்டினியூட்டியை பார்ட் டூவில் நம்ம பார்ப்போம்.